Three, two, one.
Hello viewers, welcome to Kallidaikuruchi cinema. இந்த வீடியோவில் anirudh, அதாவது ரெண்டு ஆக்டர்ஸ், அதாவது ரெண்டு கதாநாயகிக்கு என்னென்ன படங்கள் மியூசிக் பண்ணியிருக்காங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு த்ரீ த்ரீ படம் மூலமாக ஸ்ருதி ஹாசனுக்கு வந்து முதல் முதல்ல இசையமைச்சிருக்கிறாங்க கதாநாயகியாக. அவங்க வந்து ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து த்ரீ படத்தில் தனுஷ் நடிச்சிருக்காங்க. இதில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வேதாளம் வேதாளம் படம் மூலமாக ஸ்ருதி ஹாசனுக்கு ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தில் அஜித்குமார் கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க. இதில் டைரக்டர் சிவா வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது கதாநாயகி யாருன்னு பார்க்கணுமா? ஆமாங்க, ரெண்டாவது கதாநாயகி பார்த்திங்கன்னா பிரியங்கா அருள் மோகன். அவங்க தான் ரெண்டாவது கதாநாயகி. அந்த கதாநாயகிக்கு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கெஸ் பண்ணியிருக்கீங்களா? ஆமாங்க, நானே சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு டாக்டர் டாக்டர் படம் மூலமாக முதல் முதல்ல இணைஞ்சிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இதில் சிவகார்த்திகேயன் வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை நெல்சன் திலீப்குமார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது படம் என்னென்னு உங்களுக்கு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வந்து டான் டான் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்காங்க பிரியங்கா அருண் மோகன். இந்த படத்துலையும் சிவகார்த்திகேயன் தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து சிபி சக்கரவர்த்தி வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த கதாநாயகி யாருன்னு பார்க்கணும் ஆர்வமாக இருக்கா? ஆமாம், எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. ஆமாங்க, கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ்க்கு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நானே சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெமோ ரெமோ படம் மூலமாக முதல் முதல்ல இணைஞ்ச இவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பாக்யராஜ் கண்ணன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தானா சேர்ந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். இந்த படத்தை வந்து சூர்யா வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து விக்னேஷ் சிவன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மூணாவது அதுக்கு அதுக்கடுத்த கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியா ஆனந்த். பிரியா ஆனந்த் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எதிர்நீச்சல் மூலமாக முதல் முதல்ல இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச இவங்க இவங்க இதில் வந்து சிவகார்த்திகேயன் தான் நடிச்சிருக்காங்க. இந்த வந்து டைரக்ட் வந்து துரை செந்தில்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வணக்கம் சென்னை வணக்கம் சென்னை மூலமாக பிரியங்கா பிரியா ஆனந்த் வந்து ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து கதாநாயகனாக சிவா நடிச்சிருக்காங்க. ஓகே, இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இதே போல் வேறு cinema தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikuruchi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.